இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தொகையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சீனாவில் உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து இந்தியாவிலையும் சீனாவிலையும் ஆசிய கண்டத்தில் இருக்கிறாங்க. உலகத்தில் உள்ளவங்க வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருக்காங்க. அப்படி மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சீனா வந்து நம்மளுக்கு முன்னாடிலாம் இங்கே பார்த்திங்கன்னா நம்மளை விட சீனா வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. இப்போ எப்படி குறைஞ்சிது அப்படிங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சீனாக்காரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாட்டுக்கும் போய் லேபராக போக கிடையாதுங்க. அவன் போயிட்டு பிஸ்னஸ் மேனாக போகிறான். அங்கே போய் தொண்ணூத்தொம்பது வருஷம் ஒரு இடத்த வந்து லீஸுக்கு எடுத்து அங்கே வந்து பிஸ்னஸ் சூப்பர் மார்க்கெட்டோ அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்கான். ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை அதிகமாகிட்டு இருக்குது, அது கூட வந்து வறுமையும் அதிகமாகிட்டு இருக்குது. இதை ஏன் இப்போ பேச வரோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மை நிலை பணக்காரர்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதை விட ஏழை ஏழையான மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அவங்களோட உடல் உழைப்புகளை வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டங்களில், இப்பயும் பிடுங்கிட்டு தான் இருக்காங்க. அது அது கூட சேர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்னிகளும் பு பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் ரீசெண்டாக இப்போ வந்து நியூஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எந்த அளவுக்கு பணக்காரர்கள் இருக்காங்களோ அதை விட வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அந்த அங்கே வந்து விவசாயம் சார்ந்த வேலை பார்க்குறவங்க, தறி சார்ந்த வேலை பார்க்குறவங்க, இல்லை வந்து க கொத்தனார் சித்தாள் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலைந்துட்டு இருப்பான். அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன்களில் மாட்டிக்கிட்டு கடனாளியாக ஆயிடுறாங்க. இந்த கடனாளி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை அடைக்க முடியாத பட்சத்தில் அப்போ வந்து ஏம்மா நீ கடனாக இருக்க வைக்கிற போகிற வர நீ எந்த காலத்தை கடன் அடைக்கிறது போகிறத வரது, ஒரு கிட்னி கொடுத்துறேன், ஒரு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் தராமல் கமிஷன் நான் இவ்வளோ எடுத்துக்குவேன், இவ்வளோ தான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடல் உறுப்பை திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏழைங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மான மரியாதைக்கு வாழ்கிறவங்க, மானத்தை இழக்கிறத விட உயிரை இழக்கிறதே மேல் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்னி டொனேட் எல்லாம் கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு காசு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதை பற்றி அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு கிட்னி கொடுத்தா உயிர் வாழலாம், ஆனால் வந்து ரொம்ப நாள் வாழ முடியுமா அப்படின்னு உங்களுக்கு யோசிக்காமல் நீங்கள் வந்து இதுமாரி தவறான விஷயங்கள் பண்ணுறீங்க. உங்கள் உடம்புல வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் போராடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு நாம் போய் ஒரு கிட்னி கொடுத்துர்லாம், கிட்னி கொடுத்து இன்றைக்கி பிரச்சனை செட்டில் பண்ணிடலாம், நாளைக்கு என்ன ஏங்க உங்களோட உயிருக்கு வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஒன்றரை லட்சமாங்க. இதில் வந்து ஒரு கிட்னி கொடுத்தவங்கள காசு கொடுக்காமே இருந்திருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இந்த இடைத்தரகர்கள், ஒரு விவசாயி நெல் அறுவடை பண்ணுறான்னா அந்த நெல் அவன் மருந்து உழைச்சது போக வர அவனுக்கு கிடைக்கிறதே சொற்ப காசு, அந்த எடுத்து இடையில சேல் பண்ணுறான் பாருங்கள், அவனுக்கு நிறைய காசு கிடைக்கும். அதுமாரி வந்துட்டு தன்னோட கடனுக்காக வந்து ஒரு அம்மா வந்து இப்போ ரீசனாக இந்த இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க, இதுமாரிங்க கடன் தொல்லை அதிகமாகிடுச்சு, அதனால் என்னோடய கிட்னியை வந்து அந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டலில் தான் போய் கொடுத்தோம் வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிட்னி இந்த கிட்னி வந்து எடுக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹாஸ்பிட்டல் வந்து நமக்கு தெரிய இப்போக்கி இந்த நியூஸை சொல்லியிருக்காங்க. தனலட்சுமி ஸ்ரீனிவாசா பெ பெரம்பலூர் மெடிக்கல் காலேஜில் வந்து இந்த கிட்னி வந்து டொனே இதுமாரி மாற்றிருக்காங்க ஏழைங்கள்ட்டேருந்து. அதேமாதிரி திருச்சியில் வந்து சித்தர் மருத்துவமனை, அவங்களும் வந்து இதுமாரி பண்ணிருக்காங்க. ஈரோட்டில் வந்து அபிராமி மருத்துவமனை இங்கெல்லாம் வந்துட்டு இதுமாரி கிட்னி வந்து புரோக்கரை மூலம் வந்து மாற்றிருக்காங்க, வச்சுருக்காங்க. ஏங்க ஒரு ஏழைக்கிட்ட இருந்து வந்து உழைப்பை தான் திருடுனீங்க, இன்றைக்கி வந்து உடல் உறுப்பும் திருட ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ இந்த உலகத்தில் வந்து மனுஷன் வந்து மக்கள் தொகை அதிகமாகுது அப்படிங்கிறதால அதுக்காக வந்துட்டு இதுமாரி பண்ணலாமா? அதுக்கு தான் சொல்கிறேங்க, தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத வச்சு வாழ ஆசைப்படுங்க. அவங்கள ஆசைப்பட வேணாங்களே, இருக்கிறத வச்சு வாழுங்க. நிறையா வந்துட்டு சம்பாதிங்க, உங்களால் முடியும். அதை விட்டுட்டு உடல் உறுப்பு இன்றைக்கே வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கடனுக்காக நீங்கள் உடல் உறுப்பு பண்ணி இந்த உடல் உறுப்பு தானம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறையா காலங்கள் நீங்கள் வாழ வேண்டியது இருக்குது. நீங்கள் அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? நல்லா இருக்கும்போதே வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து வய முதுமை ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களை கவனிக்காத நிறையா இளைய சமுதாயங்கள் நிறைய நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சப்போஸ் உங்கள் உடல் உழைப்பு கரெக்டாக, உங்கள் உடல் வந்து கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்சு நல்லபடியாக வாழலாம். அதை விட்டுட்டு இன்றைக்கே வந்து ஒரு மீடியமான வயசில் நீங்கள் வந்துட்டு உடல் உறுப்பு தானங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்க? உங்களை ஏமா ஏமா கடனில் கஷ்டப்படுற போகிற வர அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து உங்கள் சுமையை கழிக்கிற மாரி உங்கள் உயிரை பிடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கோடீஸ்வரனுங்களே வந்து ஒரு கிட்னி இல்லாமல் வாழ முடியாது, எந்த வேலை வெட்டி செய்யாமல் உட்காந்து சாப்பிட்றவங்க கிட்னிலாம் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட டொனேஷன் வாங்குறாங்க. நீங்கள் வந்து உடல் உழைச்சி தான் வந்து இப்போ பொழைச்சாகணும். அப்படிங்கும்போது ஒரு உறுப்பு உடலில் நம்ம கை கால் வலிங்கும் போது அடுத்த நாள் வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கிட்னி இழந்துட்டு நீங்கள் என்ன எப்படி வேலை பார்ப்பீங்க? குறை காலங்கள் எப்படி ஓட்டுவீங்க? இதில் வேறு ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஏம்மா உனக்கு வயசு ஐம்பது வயசு ஆகுதுமா, இன்னும் ஒரு பத்து வருஷம் இருப்பேம்மா, பாஞ்சு வருஷம் இருப்பேன், இருந்து ராஜ வாழ்க்கை வாழுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடுக்குற ஒன்றரை லட்சத்துக்கும் ரெண்டு லட்சத்துக்கும் மூணு லட்சத்துக்கும் எப்படி ராஜ வாழ்க்கை வாழலாம்? இன்றைக்கும் வந்து ஏழைகளுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சங்கிறது கனவாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு தயவு செய்து ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா, முதியவர்கள் போனீங்க வச்சாங்கன்னா பேரண்ட்ஸோடு போங்க, கூட வந்து கூட கூப்பிட்டு போயிட்டு வச்சுட்டு வந்து பாருங்கள். உடலில் வந்துட்டு ஏதாவது சர்ஜரி ப ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சர்ஜரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது சரியான இதுக்கு தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கர தரவாக செக் பண்ண ஃபைலை பாருங்கள். ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய டாக்டருங்க வந்து கடவுளாக மதிக்கப்படுறாங்க இன்னும் உலகத்தில். ஒரு சிலவங்க செய்கிறதால எல்லா மருத்துவமனைகளும் ஒரு சில எல்லா மருத்துவர்களும் தவறானவர்கள் கிடையாது. ஏழைகளின் வறுமையை வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏழைகளுக்கு வந்து வறுமை இருக்கிறதுக்கு காரணம் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு இதுதான் லைஃப் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்காங்க. நம்ம உலகத்தில் வந்துட்டு எப்படியானாலும் இப்படி இப்படிலாம் வாழலாம் வைக்கலாம்னு சொல்லி நிறைய ஐடியாக்கள் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அந்த ஏழைங்களை வந்து வளராமல் நான் எங்கடா இவன் பெரிய ஆளாகிட்டான்னு சொல்லிட்டு அமுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தட்டி கடாச்சிட்டு உழைப்பால் முன்னேறதுக்கு பாருங்கள். இந்த உலகத்தில் நிறையா மக்கள் இருக்காங்க, நிறைய பேர் உதவி பண்ணுறவங்க. மதர் தெரசா இந்த நாட்டில் தான் வாழ்ந்தாங்க. ஸோ அப்படிங்கும்போது நீ உங்களுக்கான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து ச பல அவேர்னஸ் வீடியோவில் பார்க்குறேன். தன்னார்வ ஆர்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை வந்து அவங்கள வந்து ஒரு ஹோம் வச்சு நடத்தி நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் நல்ல இடங்கள் இருக்கும்போது ஒரு சில இடங்கள் வந்து இப்படி பண்ணுறதால வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சொல்கிறேங்க, கடன் தாங்க. நீங்கள் வந்து கடனை வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியல, அவன் அசிங்கப்படுத்துகிறான், போகிறான் வரான், சரி என்னடா மானத்துக்கு மேலே அந்த உயிர் வந்து என்னடா பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்னி டொனேட் பண்ணுற அளவுக்கு வந்து ஏழை மக்கள் வந்து முன் வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து அந்த ஏழை மக்கள்கிட்ட வந்து ஒரு புரோக்கர் வந்து அவன் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வாங்கிட்டு இங்கே வந்து ஒன்றரை லட்சம் கொடுக்குறது. ஸோ இவன் உயிரை கொடுக்குறவனுக்கு ஒன்றரை லட்ச ரூபா, அதை இப்படி இப்படின்னு போங்க வாங்கன்னு டொனேட்டர் பிடிக்கிற ஏஜென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் காசு எடுக்கிறாங்க. ஸோ இதுமாரி வந்து ஒரு உயிரை பிடுங்கி தான் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு உயிரை பிடுங்கி தான் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும்னா என்னத்துக்கு நீங்களாம் மருத்துவம் படிச்சிங்க, இல்லை என்னத்துக்கு நீங்களாம் வந்து இது பண்ணுறீங்க? மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக தானே எல்லாம் வந்தீங்க. இன்றைக்கி வந்து மக்கள் உயிரை பிடுங்க, நீங்கள் மட்டும் என்ன ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட போகிறீங்களா? இங்கே இந்த உலகத்தில் வந்து மரணத்தை வென்றவன் எவனுமே கிடையாது. ரஜினிகாந்த் கூட ஒரு பாட்டில் பாடியிருப்பார், தங்க பிஸ்கப்பட்ட தின்னவனும் மண்ணுக்குள்ளே, கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ளே அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு இறப்பு தேட்ரு ஒரு டேட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கிட்னி வைக்கிறதால வந்துட்டு நீங்கள் கிட்னி திருடி ஒரு பணக்காரங்களுக்கு கொடுக்கறதால வைக்கிறதால வந்து அவங்க கொஞ்ச காலம் தான் வாழ முடியும். ஏன் நீ இந்த ஆப்ரேஷன் பண்ணி வைக்கிற இந்த மருத்துவரே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் வாழ்ந்துட போகிற? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அவேர்னஸாக இருங்க. உடல் உறுப்பு தானம் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லபடியாக வாழ்ந்து நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கும்போதே வந்து உங்களுக்கு கை கால் வலி அப்படி இப்படின்னு ஒன்றுமே பண்ண முடியாது. இது உடல் உறுப்பு தானம் பண்ணிவிட்டு குறை காலங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. கடனாக இருக்கா சம்பாரித்து கட்டுவோம், இல்லை இல்லையா அவன் பொருளை தூக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு கடனை முடிச்சு விட்டு போங்க. இல்லை இருக்கிறத விற்றுட்டு எதாவது பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு இந்த வந்துட்டு இந்த இதை உடல் கிட்னியை கொடுக்கறது, இல்லை வந்து அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னா இதில் விபத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா இவங்க வந்து மூளைச்சாவு இற ஆகிட்டாங்க, இவங்களை உடல் உறுப்பு தானம் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்னா இன்னொரு ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இப்படி சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பாருங்கள், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து காப்பா இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போய் ப்ரைவேட் மருத்துவமனைக்கு போயிட்டு அப்புறம் கடைசி மினிட்டில் வந்து இதுமாரிலாம் ஆகிற சம்பவங்கள் வந்து ம ரொம்ப வந்து இதெல்லாம் மன உளைச்சல் ஆகுது. ஏடா கடவுளை என்னடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த உலகத்தில் திரும்பவும் சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் யாரும் வந்து மரணத்தை வென்றவங்களுக்கு யாருமே கிடையாது. மைக்கேல் ஜாக்சன் வந்து எண்பது தொண்ணூறில் உள்ளவங்களுக்கு வந்து தெரியும். நானே வந்து ஒரு டா ஒரு டாக்குமெண்ட்ரி படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் வந்துட்டு தன்னோட ஸ்கின்னை ஒயிட் பண்ணுறதுக்காக நூற்றம்பது நூற்றி ஐம்பது வருஷங்கள் வந்து நம்ம வாழணும்னு சொல்லிட்டு அவர் பயங்கர கோடீஸ்வரர். என்னென்னவோ மருத்துவம் எடுத்து பார்த்தார். ஆனால் வந்து வந்து சின்ன வயசுல ஃபிஃப்டிக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளே வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே மரணத்தை வென்றவர்கள் யாருமே கிடையாது. இருக்கிற வரைக்கும் வந்து போராடி ஜெயிக்கிறதுக்கு பாருங்கள். தேவையற்ற கடன்கள் வாங்காதீங்க. கடன் வந்து உங்களுக்கு இந்த நிலைமையும் தள்ளும், எந்த நிலைமையும் தள்ளும், இந்த நிலைமையும் தள்ளுங்கிறதுக்கு வந்து இது ஒரு முன் உதாரணம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உடம்பு தான் வந்து உங்களுக்கு பெரிய சொத்து. பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் கார் வச்சுக்கிறது பெரிய சொத்து கிடையாது. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. தயவு செய்து வந்துட்டு இந்த கிட்னி டொனேட் பண்ணால் கடனை முடிஞ்சிடும் வச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. உங்கள் இன்கேஸ் நீங்கள் டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தார், உங்கள் பையன், உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும் வைக்கணும் அப்படின்னு இந்த ரஜினிகாந்த் மகள் வந்து அவங்க அப்பாவுக்கு கொடுத்தாரு பாரு, அதுமாரி கொடுக்கலாமே தவிர மற்றபடி விலைக்காக போய் கிட்னி டொனேட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையே பாதிக்கணும்னா உங்களுக்கு குறை காலம் இருக்குது.